ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேற யாருக்காவது ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் tarot reading மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த Intro முடிச்ச உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Sara from Sara Tarot. So இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிற முருகர் மெசேஜ் தான். ஸோ அது என்ன மாதிரியான மெசேஜ்னா, இந்த வரக்கூடிய ஜூன் மாதம் உங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ், அட்வைஸ் இல்லை என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது. ஸோ உங்களுக்கு ஜூன் மாதத்தில் பெருசாக என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம முருகர் மெசேஜில் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக இந்த மாதம் நீங்கள் என்ன மாதிரியான ரெமடிஸ் வந்து மேற்கொள்ளலாம் அந்தந்த பயிலுக்கு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன், ஓகேங்களா?
ஸோ நீங்கள் இந்த Intro முடிச்ச உடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் கண்டிப்பாக காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்ச பைலை சூஸ் பண்ணி அந்த டைம் ஸ்லாட்டை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ரீடிங் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகா அப்படின்னு கண்டிப்பாக டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் எனக்கு பண்ணக்கூடிய ஒரு ஹெல்ப் என்னென்னா, இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வேணாலும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ எல்லாருக்கும் இந்த மெசேஜ் வந்து போய் ரீச் ஆகட்டும். அண்ட் நீங்கள் பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுடைய முருகர் மெசேஜை வந்து நம்ம இப்போ பார்த்துடலாம். ஹலோ பைல் நம்பர் 1, யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஜூன் மந்த்துக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி நான் கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி உங்களுடைய மெசேஜை ரிவீல் பண்ணலாம். Okay, so we have a man holding a coin, contract, and we have the world, okay, and we have the occupation, okay, and we have the journey. Okay. So இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு முருகர் என்ன சொல்ல இருக்கிறாருன்னா, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு சில கான்ட்ராக்டை வந்து நீங்கள் சைன் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ எஸ்பெஷலி வந்து பண ரீதியான இல்லை தொழில் ரீதியான கான்ட்ராக்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு ஃபேவராக, உங்களுக்கு சாதகமாக அந்த சூழல் வந்து இருக்கும் அப்படின்றது. அண்ட் இது வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸ் டீல் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை வந்து பண ரீதியான ஒரு பரிவர்த்தனை, ஒரு டீலிங்ஸ், ஃபினான்ஷியல் டீலிங்ஸ் இதெல்லாம் இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்காக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு கம்ப்ளீஷன் இந்த மாதம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது தான். அண்ட் சில பேர் வந்து பணம் சம்மந்தப்பட்ட, தொழில் சம்மந்தப்பட்ட, இல்லை நிலம் சொத்து சம்மந்தப்பட்ட கோர்ட் கேஸ் அப்படிலாம் வந்து நீங்கள் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வந்து நீங்கள் அதுக்கும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா ஸோ அதுலேயும் வந்து ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கும். நிறைய பேருக்கு ரொம்ப வருஷமாக அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா ஸோ அது வந்து உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், சாதகமாக இருக்கும். ஓகேங்களா?
அண்ட் நீங்கள் உங்களுடைய தொழில் ரீதியாகவோ வேலை நிமித்தமாகவோ கண்டிப்பாக ஒரு பயணம் இந்த ஜூன் மாதம் மேற்கொள்வீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த பயணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அண்ட் அட்லீஸ்ட் வந்து நீங்கள் உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிற மாதிரியும் உங்களுடைய வேலையில் வந்து ஒரு அப்கிரேடு, ஒரு டெவலப்மெண்ட் இருக்கிற மாதிரியும் அந்த பயணம் வந்து உங்களுக்கு அமையும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக ஒரு பயணம் மேற்கொள்ள வேண்டி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு இல்லை ஒரு அப்ரோச் வெளியே ஊர்லேருந்து வருது அப்படின்னா, ஈவன் ஃபாரின்லேருந்து கூட அப்ரோச் வருதுன்னா நீங்கள் தாராளமாக அந்த பயணத்தை மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல விதமான சக்ஸஸ் கிடைக்கும். அண்ட் அந்த பயணமே கூட இந்த அனதர் விஷயங்களை நீங்கள் டீல் பண்ணுறீங்க இல்லையா, பண ரீதியான தொழில் ரீதியான அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இந்த பயணமும் அதுக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இதுவுமே ஒரு ரீசனாக அமையும் அப்படின்றது வந்து உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும் அதில் ஒரு கம்ப்ளீஷன், அதில் ஒரு முழுமையை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளில் இந்த மாதம் நீங்கள் நிச்சயமாக ஈடுபடணும். அண்ட் எந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் ப்ராப்பரான டாக்குமெண்டேஷன், ப்ராப்பரான கான்ட்ராக்டோட அதை சைன் பண்ணி நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்றதும், அண்ட் பண ரீதியான விஷயங்களுக்கு முக்கியமாக இந்த ஜூன் மாதம் நீங்கள் வந்து முழு முயற்சியில் இறங்குனீங்கன்னா நிச்சயமாக அதில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அண்ட் நிச்சயமாக வந்து நீங்கள் மேற்கொள்கிற பயணங்கள் உங்களுக்கு இன்னும் ஒரு அடிஷ்னலாக ஒரு கம்ப்ளீஷனை கொடுக்கும் அப்படின்றது தான் முருகர் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் அண்ட் வந்து இன்ஃபர்மேஷன். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ஜூன் மாதம் நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள், ரெமடிஸ் வந்து மேற்கொள்ளலாம், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த ஜூன் மாதம் வந்து இந்த தேவ கெடர் உட், ஸோ இது வந்து தேவதாரு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கனாலோ இல்லை மூலிகை கடைகளை கேட்டிங்கனாலோ இது வந்து கிடைக்கும். தேவதாரு மரம் இல்லை தேவதாரு செடி, சரிங்களா? ஸோ அந்த தேவதாரு செடியை வந்து நீங்கள் அந்த மூலிகையை வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் டெய்லி அதை வச்சு ஏர்லி மார்னிங் உங்களுடைய ப்ரேயர், உங்களுடைய மெடிடேஷன், இல்லை வேறு ஏதாவது மேனிஃபெஸ்டேஷன் இருக்குது அப்படின்னா, இல்லை ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த தேவதாரு மூலிகையை வச்சு நீங்கள் அது மூலிகையோ இல்லை அந்த மரத்தினுடைய சின்ன ஒரு உட்டோ மரக்கட்டையோ அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சு உங்களோட மெடிடேஷன் ப்ரேயரில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும் போது ஸோ நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நிறைய நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான இந்த ஜூன் மாதத்துக்கான ரெமடிஸ், சரிங்களா? ஸோ பயல் நம்பர் 1, உங்களுடைய ஜூன் மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன், murugan messages, ரெமடிஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓ முருகான் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
Hello pile number 2, யாரெல்லாம் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஜூன் மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் இங்கே கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக உங்களோட கார்ட்ஸை ரிவீல் பண்ணி உங்களுடைய மெசேஜ் வந்து பார்க்கலாம். Pile number 2, we have happy family and we have walking away and we have cornucopia. Okay. We have official person and we have thief. Okay. So pile number 2, இந்த ஜூன் மந்த் உங்களுக்கு எப்படி இருக்கும், நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மெசேஜ் முருகர் உங்களுக்கு என்ன கன்வே பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா, நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கணும், சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ வேலையாக இருக்கட்டும், எவ்வளோ மற்ற விஷயங்களாக இருக்கும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் பண பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை மற்ற வேறு ஏதாவது முதலீடுகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி எவ்வளோ நீங்கள் பிஸியாக இருந்தாலும் மற்ற வேலைகளில் இருந்தாலும், பட் நீங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அட்லீஸ்ட் இந்த ஜூன் மாதமாவது ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எங்கேயாவது வெக்கேஷன் அந்த மாதிரி பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். சும்மா வந்து வெக்கேஷன் போயிட்டு வந்துடுங்க, சும்மா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு லைக் ஒரு ப்ரெடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கிடையாது. அதுக்கு ஏதாவது முக்கிய காரணம் இங்கே இருக்குது அப்படின்றது தான், சரிங்களா? நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போது, நீங்கள் எங்கேயா வெளியூர் வெக்கேஷன் அந்த மாதிரி போயிட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மனமாற்றம் ஏற்படும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து உள்ளேயே முடங்கி கிடக்குறீங்க, ஒரு ஸ்டெப் வெளியே அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க, அதாவது பெருசாக எடுத்து வைக்கவோ இல்லை வந்து ஒரு இறுக்கமான சூழ்நிலையிலேருந்து வெளியே வரவோ தயங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, ஸோ நிச்சயமாக இந்த ஃபேமிலி ட்ரிப்பானது, இந்த வெக்கேஷன் ஆனது, உங்களுடைய ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் ஆனது உங்களை வந்து அந்த இறுக்கமான ஒரு சூழல்லேருந்து வெளியே கொண்டு வரும், சரிங்களா? ஸோ அப்படி நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு. ஸோ அதுக்கான பாதைகளும் உங்களுக்கு வந்து அமையும். அண்ட் நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ இழந்திருந்தாலும், எவ்வளோ வந்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருந்தாலும், எவ்வளோ மன கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணியிருந்தாலும், பட் அதுக்கெல்லாம் வந்து பதில் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அந்த கனிவான ஒரு வாழ்க்கை சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஹாப்பியாக இருக்கணும், இந்த பிரபஞ்சத்தோட இயற்கையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எஸ்பெஷலி எதனா வந்து கடற்கரை பகுதிகள் அந்த மாதிரி வந்து இடங்களுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வாங்க, வெக்கேஷன் மாதிரி. ஸோ ரொம்பவே இன்னும் உங்களோட எனர்ஜி வந்து நிறைய பூஸ்டப் ஆகும். அண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு அஃபிஷியல் பர்சன் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜோ காலோ இல்லை ஒரு அப்ரிசியேஷனோ நிச்சயமாக வந்து கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய வேலையில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த மாதிரியான சூழல்கள் வந்து உருவாகும் உங்களுக்கு. ஓகே, ஸோ அதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு வந்து அமையறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அண்டு யாராவது ஒரு அஃபிஷியல் பர்சன், ஒரு பெரிய மனிதர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஸோ அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களை வந்து கொடுக்கும். ஓகே, சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் இந்த ஜூன் மாதம் அதே மாதிரி நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படின்றதும் முருகர் சொல்கிறாரு. திருடர்கள் கிட்ட இருந்து, நீங்கள் பழகுற ஆட்கள் கிட்ட இருந்து எச்சரிக்கையாக இருக்கணும். எங்கே போனாலுமே உங்களோட திங்ஸை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் பழகுற ஆட்கள்கிட்டையும் நீங்கள் வந்து உங்களுடைய ஐடியாஸ், இன்ஃபர்மேஷன் இதையும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஸோ உங்களை சுற்றி வந்து அந்த திருடர்கள் அதிகமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து எச்சரிக்கையும் வந்து முருகர் கொடுக்குறாரு. ஓகே, ஸோ நீங்கள் இந்த ஜூன் மாதம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, நேச்சரோட கனெக்டடாக இருங்க, உங்கள் இறுக்கமான மனநிலைமையிலேருந்து வெளியே வாங்க, நிறைய ஃப்ரூட்ஸை சாப்பிடுங்க, நிறைய வந்து இயற்கையான சூழலில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய அளவிலான முயற்சிகள் எடுக்கணும், கவர்மெண்ட் ஜாப் போகணும், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கணும்னா நிச்சயமாக இந்த ஜூன் மாதம் வந்து எடுங்க. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கும் அந்த மாதிரியான மனிதர்கிட்ட இருந்து அப்ரிசியேஷன் கிடைக்கும். அண்ட் எச்சரிக்கையாக வந்து நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்டேயோ இல்லை திருடர்கள்கிட்டயோ எந்த இடத்துக்கு போனாலும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றதும் ஒரு அவேர்னஸாக உங்களுக்கு மெசேஜாக வருது. ஓகே, ஸோ இது உங்களுடைய முருகர் மெசேஜ் ஜூன் மாதத்துக்கானது. இப்போது நம்ம உங்களுக்கான ரெமடிஸ் பார்க்கலாம். இந்த ஜூன் மாதம் நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள், ரெமடிஸ் மேற்கொள்ளலாம், உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிரேப் ஃப்ரூட். இந்த கிரேப் ஃப்ரூட்டுன்றது பம்பளி மாஸ் பழம் அப்படின்வாங்க. லைக் வந்து ஆரஞ்சு மாதிரியே இருக்கும். நம்மளே நிறைய ஃப்ரூட்ஸ் ஷாப்பில் தான் நம்மளே வந்து கன்சியூம் பண்ணியிருப்போம். ஆரஞ்சு மாதிரியே வந்து இருக்கும், பட் அதுலேருந்து டிஃபர் ஆகிருக்கும் பம்பளி மாஸ் பழம்னு. ஸோ கிரேப் ஃப்ரூட் இங்கிலீஷில். ஸோ இந்த பழத்தை வந்து நீங்கள் போய் வாங்கி வச்சுக்கோங்க ஜூன் மந்த். இதை வந்து நிறைய நீங்கள் கன்சியூம் பண்ணுங்கள், நிறைய சாப்பிடுங்க, இன்டேக் எடுங்க. ஏன்னா எஸ்பெஷலி ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஃப்ரூட்ஸும் நிறைய சாப்பிடுங்க. இந்த பழத்தையும் வாங்கி நிறைய வந்து சாப்பிடுங்க. இது உங்களுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை இன்னும் மேலே வந்து இம்ப்ரூவ் பண்ணும். கண்டிப்பாக உங்களுக்கு உடல் நலத்துக்காக இது முக்கியமாக இந்த ஒரு மெசேஜ் வருது. இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அண்ட் இந்த பழத்தை நீங்கள் கடவுளுக்கு வச்சு கூட, நீங்கள் கும்பிடுற முருகருக்கு இந்த பழத்தை டெய்லி வச்சு கூட அதை ரிப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் வச்சு கும்பிடுறீங்கன்னா, விளக்கேற்றுறீங்கன்னா, ஸோ உடனே கொஞ்சம் நேரம் கழித்து அதை எடுத்து சாப்பிட்ருங்க. அண்ட் இன்னொரு நாளைக்கு வேறு பழத்தை வச்சுருங்க, அந்த ஒரு நாள் அந்த பழத்தை சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி ரொட்டீனாக ஜூன் மந்த் ஃபுல்லாக பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட ஹெல்த்தில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அண்ட் உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே நல்ல ஒரு ஆக்டிவ் எனர்ஜி கிடைக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப அது வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான ஜூன் மாதத்துக்கான remedies. Okay, so pile number 2 உங்களுக்கான முருகர் மெசேஜ் ஜூன் மாதத்துக்கும் அண்ட் ரெமடிஸும் பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஜூன் மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நான் கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக உங்களோட கார்டை ஓப்பன் பண்ணி ரிவீல் பண்ணிவிட்டு தென் உங்களோட மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். We have the garden and the gate. We have financial constraints. Okay. We have storm warning. Okay. We have sudden wealth. Ooh. We have distance horizontal. Okay. So pile number 3 உங்களுக்கு முருகர் இந்த ஜூன் மாதத்துக்கு என்ன மெசேஜ் அண்ட் என்ன நடக்க இருக்கு அப்படின்றத சொல்கிறாரு அப்படின்றத பார்ப்போம். உங்களுடைய எண்ணங்களானது ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுடைய லட்சியங்கள், கோல்ஸ், என்ன வேணால் சொல்லலாம், விருப்பங்கள், அது ரொம்ப அழகாக இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அழகான ஃப்யூச்சரில் ஒரு பசுமையான வாழக்கூடிய ஒரு அழகான வாழ்க்கையை நோக்கி தான் உங்களோட எண்ணங்கள், அந்த கனவுகள், ஆசைகள் இதெல்லாம் இருக்குது. பட் அதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கிறீங்க. சில பேர் எடுப்பீங்க, சில பேர் எடுக்காமலும் இருப்பீங்க. அப்படி எடுக்கிறதும் வந்து பெரிய அளவில் அது வந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்காது. அது ஏன்னா இல்லை எடுக்காமலே இருக்கிறீங்களே, அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கேட்குள்ளே இருக்கிறீங்க, ஒரு சர்க்கிள்குள்ளே இருக்கிறீங்க. இன்னும் அந்த சர்க்கிள் விட்டு வெளியே வரல, அந்த கேட்டை விட்டு வெளியேறலை. ஸோ எப்பயுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நம்ம என்றைக்கு வெளியே வரோமோ அன்றைக்கி தான் நம்ம வந்து லைஃப்பில் புது புது விஷயங்களை அச்சீவ் பண்ணுவோம், புது புது முயற்சிகளை வந்து சாதிப்போம். ஸோ அந்த ஒரு ஃபேஸ்லேருந்து நீங்கள் வெளியே வரலை, நீங்கள் கண்டிப்பாக அட்லீஸ்ட் இந்த ஜூன் மாதம் அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். நீங்கள் அந்த ஒரு கம்ஃபர்ட் லைனில் இருந்து நீங்கள் வெளியேறணும் அப்படின்றது முருகர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஸ்டார்ம் வார்னிங் மாதிரி, ஒரு லைக் ஒரு சூறாவளி மாதிரி, லைக் சூறாவளி வரதுக்கு முன்னாடி எப்படி ஒரு வார்ன் பண்ணுவாங்க, எச்சரிக்கையாக இருங்க, உங்களுடைய உடைமைகள்லாம் வந்து பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த ஜூன் மாதம் நீங்கள் உங்களுடைய பணத்தை வந்து பாதுகாத்துக்கணும். உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, பணம், நகை, அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய இருப்பு இருக்கு இல்லையா, சொத்து, லைக் எது வேணாலும் இருக்கட்டுமே, அதை வந்து உங்களுடைய உடைமைகள் இருப்புகளை வந்து நீங்கள் பாதுகாத்து வச்சுக்கணும். இந்த மாதம் மட்டும் அதில் ரொம்ப எதுக்காக செலவு பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். யாருக்கு கொடுக்குறீங்க அப்படின்றதுலலாம் கூட. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப அதில் வந்து கான்ஷியஸாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதம் தேவையில்லாத சில செலவுகள், பண விரயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நீங்கள் தேவையில்லாத செலவுகளெல்லாம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த விரயங்களெல்லாம் உங்களால் டேலி பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப ட்ரெயின் ஆகிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் என்னடா இது நல்ல விதமாக சொல்வீங்க, முருகர் நல்ல மெசேஜ் சொல்லுவார்னு பார்த்தா இப்படி வந்து சொல்லிட்டீங்களே அப்படின்னு உடனே அப்படியே டல்லாகிருப்பீங்க இல்லையா? ஸோ நீங்கள் டல்லாலாம் ஆக வேண்டாம். Because அதுக்கு தான் முருகர் உடனே இங்கேயும் ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருக்காரு. என்னன்னா, இந்த பண ரீதியான கன்ஸ்ட்ரைண்ட், அந்த அந்த இறுக்கம், ஸோ மொத்தமாக அது வந்து லைக் அப்படி டவுன் ஆகிற மாதிரி ஆயிட்டு உங்கள் கையில் இருக்கிற இருப்பெல்லாம் குறையிற மாதிரி குறைஞ்சு சடனாக உங்களுக்கு ஒரு வெல்த் கிடைக்கும், சடனாக உங்களுக்கு ஒரு லக் கிடைக்கும். ஸோ அதுக்கு தான் ஃபஸ்ட்டு இந்த ஒரு சோதனை நடக்கும், சரிங்களா? அதனால இந்த சோதனை அப்போவும் நீங்கள் வந்து முன்னாடியே வந்து நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னா முன்னாடியே உங்களுக்கு அதை எச்சரிக்கையாக கொடுக்குறாரு. இப்படி ஒரு சோதனை நான் உனக்கு கொடுக்க போகிறேன், ஆனால் நீ அதுக்கு முன்னாடியே வந்து அலர்ட்டாக இருந்துக்கோ, அவ்வளோ தூரம் நீ கஷ்டப்படுற அளவுக்கு கொண்டு போகாத அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாரு. ஸோ இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள்ல வந்து அப்படியே கொஞ்சம் டவுனில் போகிற மாதிரி போயிட்டு ட்ரை ஆகிற மாதிரி ஆகிட்டு சடனாக ஒரு வெல்த், சடனாக ஒரு விஷயங்கள் நடக்கும். அப்போ உங்களுக்கு கையில் இருந்ததை விட அதிகப்படியாக உங்களுக்கு வந்து பண ரீதியான லைக் பணம் வந்து உங்களுக்கு சேரும், இருப்பு அதிகமாகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த சடன் வெல்த் ஆனது உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும், சரிங்களா? அதே மாதிரி தூரமான இடத்துல இருந்து உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் வெளிநாடு போகிறதா இருக்கீங்க, வெளியூர் போகிறதா இருக்கீங்க, ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்க, ஸோ வந்து பெருசாக எதாவது பண்ண போகிறீங்க, இல்லை ரொம்ப நாளாக யோசித்த விஷயம், ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், அது வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குற விதமாக அந்த சடன் வெல்த் வந்து கிடைக்கும். சடன் வெல்த்னா உடனே இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா பணம் வந்துடும் அப்படின்னு வந்து கிடையாது. ஸோ அதுக்கான சூழல்கள் உங்களுக்கு வந்து உருவாகிடும், சரிங்களா? இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சடனாக நீங்கள் வந்து வெல்தி ஆகிறதுக்கான சூழல்கள் உருவாயிடும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய அவுட்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஆர் ஆல்ரெடி முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா ஸோ நிச்சயமாக அதுக்கான அவுட்கம்ஸ் இந்த ஜூன் மாதமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். சடனாக ஒரு வெல்த் கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சோதனைகள் வந்து டவுன் ஆகிட்டு தென் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு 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 நல்ல பாசிட்டிவான ஒரு நன்மைகள், பெரிய அளவிலான நன்மைகள் வந்து நடக்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சோதனை இருக்கும். இது ஒன்று. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் வந்து உங்களோட கம்ஃபர்ட் லைன்லேருந்து வெளியே கண்டிப்பாக நிச்சயமாக வந்தே ஆகணும். அண்ட் வந்து உங்களுக்கு ஒரு வார்னிங் சைன் இருக்குது, அதனால் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். எந்த விஷயத்துனா பணம் வந்து குடுக்கல் வாங்கல்ல அண்ட் செலவு பண்ணுறதுல இதுலலாம் ரொம்ப ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும். ரொம்ப வந்து நிதானமாக செயல்படணும். அண்ட் தூர தேசம், தூர பிளேஸ்லேருந்து உங்களுக்கு மேபி நிறைய பேர் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா, ஸோ உங்களுடைய பார்ட்னர் உங்களுடைய வந்து இப்போ ஜாயின் பண்ணுறதுக்கும், பிஸ்னஸ் ரீதியாக ஜாயின் பண்ணுறதுக்கும், ஃபினான்ஷியலி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கவும் நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு இனிஷியலான சக்ஸஸ் இந்த ஜூன் மந்த் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுதான் முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஜூன் மந்த்துக்கான prediction message and advice. Okay, so இப்போ இதில் வந்து இந்த ஜூன் மந்த் உங்களுக்கு என்ன மாதிரியான ரெமடிஸ், பரிகாரம் நீங்கள் பண்ணால் இன்னும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் இந்த ஜூன் மந்த் உங்களுக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து ஜூனிப்பர் பெரி. ஸோ இதனுடைய இங்கிலீஷ் நேம் வந்து ஜூனிப்பர் பெரி. இதனுடைய சான்ஸ்கிரிட் இந்தியா நேம் வந்து பார்த்திங்கன்னா ஹபுஷா அப்படின்வாங்க. ஸோ ஹபுஷான்ற மூலிகை வந்து பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி அப்படி மாதிரி இருக்கும். ஆனால் இது ரொம்பவே வந்து ஹார்டர் தென் ப்ளூபெர்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இதை காய வைக்கும் போது குங்குங்கொட்டை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து இருக்கும். பட் ரொம்ப ரொம்ப கசப்பு தன்மை உடையது, பட் ரொம்ப மூலிகை தன்மை உடையது, சரிங்களா? ஸோ இந்த ஹபுஷாவை நீங்கள் வந்து முடிஞ்சால் இந்த ஜூன் மந்த் எங்கேயாவது நீங்கள் கடையில் இல்லை இப்போ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியாவது வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா, டெய்லி வந்து நீங்கள் சாம்பிராணி வீட்டில் போடுற பழக்கம் இருந்தால் அந்த சாம்பிராணியில் கொஞ்சம் உடச்சி இது கொஞ்சம் அதை வந்து போட்டு வச்சுருங்க. ஸோ அதை போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த சாம்பிராணி உங்களுக்கு வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும்போது உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இமோஷ்னல் பேலன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது எஸ்பெஷலி உங்களுக்கு இமோஷ்னல் பேலன்ஸ் இம்பேலன்சிங்காக இருக்குது, திடீர்னு சிரிக்கிறேன், திடீர்னு அழுகுறேன், எனக்கு வந்து மனசில் ஒரு திருப்தியே இல்லை, ஒரு விரக்தியாக இருக்குது, அதனாலேயே என்னால் மற்ற விஷயங்களை என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, நான் ரொம்ப என்னோடய சுச்சுவேஷனும் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறி மாறி வந்துட்டு இருக்கு, என்னால் ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு இருக்கீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக இந்த ஹபுஷா மூலிகையை வாங்கி நீங்கள் சாம்பிராணியில் போட்டு ஸோ அந்த ஸ்மெல் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி சாம்பிராணியில் போட்டு ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து மெடிடேஷன் பண்ணுங்கள். ஸோ வீட்லேயும் அந்த சாம்பிராணியை வந்து நீங்கள் அந்த புகையை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸோ நிச்சயமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு எமோஷ்னல் பேலன்ஸ் கிடைக்கும், நல்ல மன நிம்மதி, மனநிலைமை கிடைக்கும். உங்களுக்கும் ஒரு நிம்மதியான ஒரு அது அமைதியான ஒரு மனநிலைமை வந்து ஏற்படும். ஸோ கண்டிப்பாக அது கிடைச்சிட்டாலே போதும், மற்றது எல்லாமே நம்ம வந்து அடுத்தடுத்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்மளுடைய கோல்ஸை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸை வந்து எடுத்து வைப்போம். ஸோ இதுதான் உங்களுக்கான ஜூன் மந்த்துக்கான ரெமெடிஸ், பரிகாரம், சரிங்களா? ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான murugan messages ஜூன் மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டோம், மெசேஜ் பார்த்துட்டோம், அண்ட் உங்களுக்கான பரிகாரங்களும் பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.